கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 34:6. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய இடுக்கண்களிலெல்லாம் இருந்து அவனை ரட்சித்தார். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அதாவது ஒரு ஏழை கூப்பிட்றான். ஏழைன்னா யாருங்க? நீங்களும் நானும் தான். எதுக்குமே வழி இல்லாதவங்க, எந்த சூழ்நிலையிலுமே ஜெயிக்க முடியாதவங்க. சாப்பாட்டுக்கு, துணிமணிக்கு, போக்குவரத்துக்கு, எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறான் பார்த்தீங்களா, அவன் தான் ஏழை. ஐஸ்வர்யவான்கிறவன் வேற, அவனுடைய பணத்தினால் அவங்களால எதை வேணாலும் வாங்க முடியும். ஆனால் எதுக்குமே வழி இல்லாத ஒருத்தர் இருப்பான் பார்த்தீங்களா, அவன் தான் ஏழை. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவனுக்கு உதவி பண்ணுறதுக்கு கூட யாரும் வரமாட்டாங்க பார்த்தியா. சரியான பிரச்சனைகள் அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஏழைக்கு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை, நான் மட்டும் ஏன் இப்படி சோதிக்கப்படுறேன், இந்த உலகத்தில் நான் ஏன் இப்படி ஒரு ஈனப்பிறவியாக பிறந்திருக்கிறேன், நாம் பிறக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், என்னோட விரோதிக்கு கூட என்ன மாதிரி கஷ்டம் வந்துடக்கூடாது, இப்படியெல்லாம் புலம்பி தவிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் ஏழை. எதுக்குமே வழி இருக்காது. அப்படிப்பட்ட ஏழை ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டா அவர் அந்த ஏழையின் கூக்குரலுக்கு செவி கொடுக்கிறார். ஐயோ, என்னை நோக்கி கூப்பிடுறானே, நான் இவனுக்கல்லவா நன்மை செய்யணும், எதுக்காக கூப்பிட்றான்? அவன் பெரிய ஐஸ்வர்யா வா நான் வரணும், நான் பெரிய பணக்காரனாக வரணும், இந்த உலகத்தில் நான் வந்து அதிகாரியாக வரணும், அதிபதியாக வரணுன்னெல்லாம் கேட்க மாட்டான். ஏழை என்ன கேட்பான்? அன்றாட தேவைகளை கேட்பான். அவனுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து அவன் விடுதலை கேட்பான். வேற என்ன கேட்க போகிறான்? அப்படி கேட்குறவனுடைய கூக்குரலை, அப்படி கேட்குறவனுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார்.
கேட்டு அவனுக்கு வரக்கூடிய இடுக்கண், அதாவது பிரச்சனைகளிலிருந்து அவனை விடுவிச்சிருவாராமா, ரட்சிப்பார், மீட்டெடுப்பார். ஏன்னா அவர் ரட்சகர் தானே. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சகர், உலக ரட்சகர். அவரிடத்துல போய் நாம் நம்முடைய சூழ்நிலையை சொல்லி அழுகிற போது நிச்சயமாகவே நமக்கு வருகிற இடுக்கண்ணிலிருந்து அவர் நம்மை மீட்டெடுப்பார். நாம் அதில் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நம்மை ரட்சிப்பார். எதுவாக இருந்தாலும் சரி, வியாதியாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஏன்னா ஏழைகளை சுற்றித்தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஏழைகளை சுற்றித்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையை அவன் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ இத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணணும்னா, ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும், கர்த்தரை நோக்கி கூப்பிடணும், கடவுளை நோக்கி கூப்பிடணும். எனக்கு விடுதலை கொடுங்க, நான் இதில் சிக்கிக்க கூடாது, என்னையும் உங்கள் பிள்ளையா ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட சமூகத்தில் நாம் கூப்பிடுகிற போது நம்முடைய கூக்குரலை கேட்டு நம்முடைய இடுக்கண்ணிலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டெடுப்பார். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க. ஏன்னா அவர் ரட்சிக்கிறவர். நாம் கூப்பிடுகிற அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நம்மை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அன்பானவர்களே, பிரச்சனைகள் இருக்கும், வேதனைகள் இருக்குது, துக்கங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவைகளை நம்ம சந்திச்சு தான் தீரணும். ஆனால் அதில் சேதம் ஏதும் ஏற்படாமல் நம்மை மீட்டெடுக்கிறவர் கர்த்தர். முழு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாகவே உங்களுக்கும் எனக்கும் வருகிற எல்லா இடுக்கண்ணிலுமிருந்து கர்த்தர் இன்றைக்கு நம்மை விடுவிக்கப் போகிறார். இன்றைக்கு நமக்கு விடுதலை தருகிறார். இனிமேல் இடுக்கண்ணாகட்டும் பிரச்சனையாகட்டும் எது வந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். கண்டிப்பாக வரும். போகிற பாதையில் மேடு பள்ளம் குண்டு குழியெல்லாம் வருது இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கை பாதையில் அநேக பிரச்சனைகள், மேடுகள், பள்ளங்கள், இக்கட்டுகள், இருள்கள் எல்லாம் வரும். இதிலிருந்தெல்லாம் இதையெல்லாம் நம்ம சந்தித்து தான் தேரணும். ஒரு இடத்துல ஒரு ஊருக்கு போகிறோம், திடீர்னு ரோடு மோசமாக இருக்குன்னா திரும்பி வந்துடக்கூடாது. அந்த மோசமான சாலையிலே நம்ம பயணித்து தான் ஆகணும். ஆனால் நம்ம சேதமடையக்கூடாது. அப்பொழுது கர்த்தரே நமக்கு துணை இருப்பார். அது மாதிரி அன்பானவர்கள், நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் எவ்வளவு இடுக்கண் வந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் நம்மை மீட்டெடுப்பார், நம்மை ரட்சிப்பார். நிச்சயமாகவே இது உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயம் கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தர் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டார். ஏழையின் வாழ்க்கையில் வருகிற இடுக்கண்ணிலிருந்து அவனை ரட்சித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக நாங்கள் ஏழைகள் ஆண்டவரே, நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் வருகிற எல்லா இடுக்கண்ணிலும் இருந்து நீர் எங்களை மீட்டெடுக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். நீர் எங்களை ரட்சிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். நீர் எங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை தர வேண்டுமாய் செபிக்கிறோம். ஏழையாகிய எங்கள் மீது நீர் அருள் கூர்ந்து, ஏழையாகிய எங்கள் மீது நீர் அன்பு கூர்ந்து எங்களுக்கு மீட்பை தர வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபை, உம்முடைய வசனம் எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.